நம்மளுடைய மெயின் பிரேயரே சட்டவிரோதமானதுன்னு நம்ம சொல்லிடுறோம், புரியுதுங்களா? இந்த ரைடுங்கிறது சட்ட விரோ விரோதமானது. நீங்க டாஸ்மார்க் அலுவலகத்துல வந்து நீங்க ரைடு பண்ணிருக்கவே கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய வாதம், முதல் வாதமே அதுதான்.
ம். ம். ம், ம், ம்.
அடுத்தடுத்த விஷயங்கள் தான் நம்ம பேசுறோம். இந்த அறுபது மணி நேரம் தொடர்ந்து யாரையும் வீட்டுக்கு ரொம்ப லேட் நைட் வீட்டுக்கு அனுப்பிட்டு காலையில உடனே ஆறு மணிக்கு வர சொல்றது, ஏழு மணிக்கு வர சொல்றது, பெண் அதிகாரிகள்ல சரி.
ம். ம், ம்.
இப்ப இந்த இந்த விஷயத்திலேயே பாத்தீங்கன்னா நாற்பத்தி நாலு எஃப்ஐஆர், அந்த நாற்பத்தி நாலு எஃப்ஐஆர் யார் யார் பார்த்தாங்க, இல்ல எந்தெந்த செக்ஷன்ல அப்படின்னு கேட்டிருக்கணும்.
ம். ம்.
ஒரு பொத்தம் பொதுவா வந்து நீங்க ரைடு பண்றது எந்த விதத்துல சரியா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கேட்கிறோம். நீங்க ஒரு குற்றம்னு நீங்க சொல்றீங்க, இந்த டிபார்ட்மெண்ட்ல குற்றம், எந்தெந்த டிபார்ட்மெண்ட் யார் யார் அதிகாரிகள், நீங்களா சந்தேகத்தின் அடிப்படையில வந்தீங்கன்னா யார் யார் பொத்தம் பொதுவா டக்குன்னு சீல் வச்சு எல்லாத்தையும் வாங்கன்னா இப்ப இது எப்படி பண்ணுவாங்கன்னா, நீங்க ஆர்டிஓ ஆஃபீஸ்ல திடீர்னு சர்ப்ரைஸ் செக் பண்ணுவாங்க, சர்ப்ரைஸ் பண்ணும், என்ன விஜிலன்ஸ் பண்ணும், என்ன பண்ணணும்னா இல்ல இல்ல சப் ரிஜிஸ்டர் இல்ல, அதாவது எப்படி பண்ணுவாங்கன்னா திடீர்னு ஒரு சோதனை பண்ணுவாங்க.
சப் ரிஜிஸ்டரா?
ஆர்டிஓ ஆஃபீஸ்லயோ சப் ரிஜிஸ்டார் ஆஃபீஸ்லயோ பண்ணுவாங்க, திடீர் சோதனை பண்ணுவாங்க.
ம். ம்ஹ்ம். ம்.
என்ன பண்ணுவாங்கன்னா பணம் இருக்கும்.
ம், ம். ம்.
ஆக்சுவலா நீங்க வந்து நீங்க நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிருந்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா ஆயிருக்கணும், கொடுத்துருக்கணும். பட் ஆனா கூடுதலா இருபதாயிரம் கொடுத்துருப்பீங்க, பிரைப் கொடுத்துருப்பீங்க, பணம் கொஞ்சம் கூடுதலா கொடுத்துருப்பீங்க, அந்த பணம்லாம் அங்க இருக்கும்.
ம்ஹ்ம்.
திடீர்னு வந்து ரைடு பண்றப்போ நீங்க கணக்கு ஆக்சுவலா பார்த்தா பதினஞ்சாயிரம் தான் இருந்திருக்கணும். பட் உங்கள்கிட்ட இருபதாயிரம் இருக்கிறது தான் நீங்க அஞ்சாயிரம் நீங்க மால் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறது தான் உங்களுடைய குற்றச்சாட்டை உங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க.
ம்ஹ்ம்.
அது பர்டிகுலராக யாராவது ஒருத்தர் என்ன காரணம்னா அந்த கேஷியரா இருப்பாரு, அந்த கரெக்டாக அந்த செக்ஷன் பார்க்குறவங்களை மட்டும்தான் ரைடு பண்ணுவாங்க.
ம். ம், ம்.
ஆனா இந்த முறை பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நிற்க வச்சு ரைடு கிட்டத்தட்ட அறுபது மணி நேரம் முழுக்க முழுக்க ரைடு பண்ணது வந்து நியாயம் இல்லாதுங்கிறது நம்மளோட விஷயம்.
ம், ம்.
ரெண்டாவது இன்னொன்று என்ன சொல்றாங்க நம்ம சைடு, அதாவது தமிழக அரசு சைடுல சொல்ற விஷயங்கள் என்னன்னா, செல்போனை வந்து நீங்க பறிமுதல் செஞ்சிருக்கீங்க.
ம்.
ஒரு ஆபீசர் இருக்காரு, அவர்கிட்ட நீங்க செல்போனை வாங்கி சீஸ் பண்ணி அது அதுக்குன்னு சில ப்ரொசீஜர் இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க அவங்கள திருப்பி அதுல விசாரிச்சு சம்மன் போட்டு அவங்க இவர் இங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க போனை வாங்கி உடனே இமிடியேட்டா இப்ப நீங்க யார் யார்கிட்ட பேசுனீங்கன்னு உங்களை கேட்கறாங்க அவங்க.